வீடியோ எடுக்கலாம்ல?
எடுக்கலாம்.
ஆ, இப்போ இது அன்பு நகர் ஏரியா அப்படி தானே?
ம்.
இப்போ பெரிய கிரவுண்டு மாதிரி கிடந்துச்சு. இப்போ தான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக டெவலப்மெண்ட் ஆகிட்டு வருது.
இது கம்ப்ளீட்டா இந்த ஹவுசிங் போர்டே இடிச்சிட்டாங்க.
இப்போ நம்ம சாரா டக்கர் கல்லூரி தெரியுமில்ல உங்களுக்கு?
ஆமா.
அதிலே பல போர் அவங்க போட்டு ஃபெயிலியர் ஆகி நான் வந்து 2 பாயிண்ட் கொடுத்தேன்.
ஆ. அப்படியா?
தென்மேற்கு மூலையில் ஒன்று, அந்த லேடிஸ் ஹாஸ்டல் பக்கத்தில் ஒன்று கொடுத்தேன்.
ஓகே.
ரெண்டுமே நல்ல தண்ணி. 100 அடி 120 அடிக்குள்ளே வந்த தண்ணி.
ம்.
அப்படி ரொம்ப அரிதாக தான் இந்த ஏரியாவில் பாயிண்ட் அமையும்.
அமையுது. ஓகே.
நான் சொன்னோம்ல, அந்த இண்டோர் ஸ்டேடியத்துக்கு பின்னாடியும் முன்னாடியும் ஒரு 3 பேருக்கு பார்த்து கொடுத்துருக்கேன்.
ஆ.
3 பேருக்குமே நல்ல தண்ணி. எல்லாம் போர் போட்டு ஃபெயிலியர் ஆன பிறகு தான் என்கிட்ட வந்தாங்க.
சரி, சரி.
அதில் வடக்குள்ள ஆள் மட்டும் தான் நீங்கள் உங்களை மாதிரி போர் போடாமலே என்கிட்ட வந்துட்டார்.
ஓகே.
அவருக்கு தான் அதிக தண்ணி.
Okay, okay.
மறுபடி இந்த என்ட்ரன்ஸில் ஒரு ஆளுக்கு 3 ஸ்கேன் எடுத்தேன், தண்ணியே இல்லை.
ம். ம், ம்.
3வது ஸ்கேனில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சது. 3வது ஸ்கேனில் அவர் போட்டு நல்ல தண்ணின்னாரு.
ம், ம், ம்.
எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, தண்ணியே வராதுன்னு 2 ஸ்கேனும் பிளைண்டாக மேலே இருந்தே பாறை.
ஆ, எப்படி நீரோட்டம் இருக்குன்றீங்க இப்போ ஒண்ணு?
இங்கே மேற்கே கிழக்கு தான். ஆனால் வெடிப்புகள், பூமிக்குள்ள வெடிப்புகள் வந்து எந்த திசையிலையும் இருக்கலாம்.
ஆ, ஆ.
சரியா?
ஓகே.
இது வந்து நல்ல அருமையான டெக்னாலஜி. பூமிக்கு கீழே ஸ்கேன் பண்ணி உள்ளதை உள்ளபடி சொல்லிடுது.
ம். ம், ம்.
என்ன இந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது. இந்த அங்கே பக்கத்தில் செப்டிக் டேங்க் இருக்குது, அங்கேயும் கண்டிப்பாக அங்கிட்டு இருக்கலாம்.
ஆமா.
ஏன்னா இதனுடைய ரீச் இங்கே கண்டிப்பாக 10 அடி பிடிக்கும், இங்கிட்டு 10 அடி பிடிக்கும் மினிமம்.
ஆ. ம், ம். ஓகே.
அப்படிங்கும்போது அதுக்கு அதனுடைய இம்பேக்டில் நமக்கு தண்ணி இருக்க மாதிரி தவறான ரிப்போர்ட்டு கொடுத்துடக்கூடாது.
ஓ! அது போறது. ஆ.
ஆமாம், இருந்தாலும் நான் அதை கனெக்ட் பண்ணி சொல்கிறேன். இந்த ஏரியாவுடைய பாறைங்கிறது மிக கடுமையான கருங்கல் பாறை.
ம்.
ஒரு 40 அடிக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக கருங்கல் பாறை வந்துடும்.
ஓகே.
அது 20 அடி கீழே வந்தால் தான் ரொம்ப டேஞ்சர். 40 அடி கீழே கருங்கல் வந்தால் கூட உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான தண்ணி ஓடிடும்.
ம், ம், ம்.
கோடை காலத்தில் மட்டும் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியிருக்கும்.
ஓகே.
ஆனால் 10 அடி 20 அடி கீழே கருங்கல் பாறை வந்துட்டு நிப்பாட்டுறது கொஞ்சம் நல்லது.
ம். போர் போடுறது நல்லது.
இங்கே பார்த்து கொடுத்தால மேக்ஸிமம் 100 150 அடிக்குள்ளே தண்ணி வந்திருக்கு. அந்த இண்டோர் ஸ்டேடியத்துக்கு வடக்கு உள்ளதில் தான் 350 350 அடியில் தான் போர் போட முடியாமல் நிப்பாட்டினார்.
ஓ! அந்த அளவு தண்ணி இருக்கு.
நான் நீங்கள் வந்தீங்கன்னா அந்த இடத்த காமிச்சிடுவேன்.
சரி, சரி.
ஆமாம்,
பார்த்துக்கோங்க.
அது வந்து சீனிக்கல் பாறை.
ஓகே.
அதே சரம் நம்ம சாரா டக்கர் கல்லூரிக்கு பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா அவங்க இடம், அதில் அந்த சீனிக்கல் பாறை சரம் வருது.
ம், ம், ம். ம்.
பட் இந்த சாரா டக்கர் கல்லூரிக்கு நம்ம நிற்கிற இடத்துக்கு இடையில 600 to 1200 அடிக்குள்ளே ஒரு கருங்கல் பாறை முறிவு கிடக்கு.
கருங்கல்ல. ஓகே.
அது வந்து நேராக கிழக்க மேற்க போயிட்டே இருக்குது.
ம், ம்.
சங்கரா அப்பார்ட்மெண்ட்டில் 2 பாயிண்ட்டு பிடிச்சி கொடுத்துருக்கேன்.
ம்.
எல்லாமே 400 to 600 அடிக்குள்ளே பிரேக் ஆச்சு.
ஆஹா. ஸோ அந்த பாறை எங்கே பிரேக் ஆகுறத பொறுத்து தான் வாட்டர் லெவல் இது.
ஆமாம், இப்போ பூமிக்குள்ள வெடிப்பு பிளவு இருக்கணும், அவ்வளோதான்.
ஆ. ம்.
சிதைவு இருக்கணும்.
ம்.
மழை பெய்கிற தண்ணி அங்கே போய் தேங்கி நிற்கும்.
தேங்கி நிக்கணும்.
அதாவது நாம் ஏதாவது நம்ம ஒரே பாறை காங்கிரீட் போட்ட மாதிரி இருந்தால் தண்ணி நிற்காது இல்லையா, உள்ளே போகாது.
ஃபுல் அண்ட் ஃபுல் பாறையே இருந்துடக்கூடாது ஒண்ணும் பண்ண முடியாது. போயிரும். போகாது. ஆ.
அதாவது ground water is nothing but the collection of rain water.
ம்.
மழை பெய்கிற தண்ணி தான் பூமிக்குள்ளே ஊடுருவி போகுது இல்லையா, இந்த மண்ணுக்குள்ளே இன்ஃபில்ட்ரேட் ஆகி உள்ளே போகுது.
ஆமா. ம்.
அதனுடைய ஷெல்டர், அதனுடைய இருப்பிடத்தை தேடி போகுது. அது என்ன இருப்பிடம்?
ம்.
எங்கே சிதைவுகள் அதிகமாக இருக்கோ, மாங்கொட்டை பாரம்பம்ல லோக்கல் லாங்குவேஜில் அது சிதைவுகள், அதாவது dense medium rock, soft dense rock, இது வந்து இன்ஜினியரிங் வேர்ட்ஸ்.
ம். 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 ஓகே.
ஏன்னா அந்த இடத்த நோக்கி, ஏன்னா அதில் தான் போராசிட்டி பெர்மிபிலிட்டி, அந்த சிதைவுகளை தான் வெடிப்பு பிளவுல அந்த அதனால் போய் இருந்துக்கிடும், போய் தேங்கி நிற்கும்.
ம். தண்ணி சேர்ந்துருது. ஓகே.
கடினப்பாறை போராசிட்டி பெர்மிபிலிட்டி இல்லாத பாறைகள்லாம் அது போகாது, அதை விட்டு விலகி போய்கிட்டே இருக்கும், அவ்வளோதான்.
ம். ஓகே. தண்ணிக்காத அந்த அவ்வளோதான்.
கருங்கல் பாறை கீழேயும் வெடிப்பு பிளவு இருக்குன்னு இது நிறைய இடங்களை காட்டி கொடுத்துருக்கு.
ஓகே.
பொதுவாக சீனிக்கல் பாறை, அதாவது குவாட்சைட், நம்ம ரெட்டியார்பட்டி மலை உச்சியில் போர் போட்டுங்க, என்ன கூட வேண்டாம், யாரையும் கூட வேண்டாம், நீங்களே போடலாம், தண்ணி நிறைய வந்துடும்.
எதுல?
ரெட்டியார்பட்டி மலை உச்சியில் நமக்கு நேராக பின்னாடி இருக்கு இல்லையா, ரெட்டியார்பட்டி மலை உச்சியில் அவ்வளோ தண்ணி வரும்.
ஆ, ஆ. ஆமா.
அது வந்து சீனிக்கல் பாறை, தண்ணி நல்லா சேர்த்து வச்சுக்கிடும்.
மலை. ரெட்டியார்பட்டி மலை கொஞ்சம், ரெட்டியார்பட்டி ஏரியாவே கொஞ்சம் அப்படியா?
ரெட்டியார்பட்டி ஊருக்குள்ளெல்லாம் தண்ணி வராது. ரெட்டியார்பட்டி மலையை சொல்கிறேன், மலை உச்சியில் போர் போட்டுங்க அவ்வளோ தண்ணி வரும்.
அந்த மலை உச்சியில மலையில தான் இருக்கு.
மலையை விட்டு கீழே இறங்க தண்ணி வராது.
சரி, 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 சரி.
இது பொதுவான ஒரு ஜியாலஜி.
ம்.
இப்போ இது வந்து கடினப்பாறை ஏரியா ஜியாலஜி.
ம்.
மழை நார்மலான ரெயின்ஃபால் தான். ஆனால் எவ்வளோ தான் மழை பெஞ்சாலும் இந்த கருங்கல் பாறை கீழே உள்ளே போகாது.
ம். ம்ஹ்ம்.
இப்போ 10 நிமிஷத்தில் தெரிஞ்சிருப்பாருங்க.
ஓகே.
இந்த இம்பேக்ட் இது வருதா இல்லையாங்கிறது மட்டும் நம்ம ரிப்போர்ட் வந்தால் தான் தெரியும்.
சைடு கட்டுறதா இல்லையான்றது.
ஆமாம்,
தண்ணியாக கசார நம்ம பார்க்கணும்.
இந்த பிளாட்டில் முதல் ஸ்கேன் அந்த வடகிழக்கு தென்கிழக்கு இணைச்சி பார்த்தோம். அதில் 2 பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. வடகிழக்கு மூலையில் ஒன்று, இங்கே தென் கிழக்கு மூலையில் ஒன்று, 2 பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. 100 மீட்டர் ஆழம்னு காட்டுது. ஆனால் அதுக்கு நேர கிழக்க தான் 2 செப்டிக் டேங்க் இருக்குது. தென்கிழக்கு மூலையில் அமைஞ்ச பாயிண்ட்டுக்கு நேர கிழக்க அந்த ஒரு செப்டிக் டேங்க் இருக்குது. அதேமாதிரி வடகிழக்கு மூலையில் அமைஞ்ச பாயிண்ட்டுக்கு நேர அங்கே ஒரு செப்டிக் டேங்க் இருக்குது. ஸோ அதனுடைய எஃபெக்டாக இருக்க கண்டிப்பாக சான்ஸ் இருக்குது.
அந்த தண்ணியிலே இருக்கும்.
ஏன்னா இந்த ஏரியாவில் அவ்வளோ தண்ணி ஒன்றும் ரொம்ப இருக்காது. ஆனால் நல்லா அருமையாக தண்ணி இருக்கிற மாதிரி காட்டுது. அதனால் செப்டிக் டேங்க் எஃபெக்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இதில் தண்ணி வந்தாச்சுன்னா 100 அடியிலேருந்து அதிகப்படி 350 அடிக்குள்ளே வரணும் அந்த ரிப்போர்ட் படி. இது ரெண்டாவது ஸ்கேனு. இடத்தினுடைய மேற்கு ஓரம் வடமேற்கையும் தென்மேற்கையும் இணைச்சி இது ரெண்டாவது ஸ்கேன் நடக்குது. 300 மீட்டர் ஆழத்துக்கு, 950 அடி ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது ட்ரைனேஜ் ஒன்று பக்கத்தில் நடு தெருவில் ட்ரைனேஜ் போட்டிருக்காங்க. இது பாதாள சாக்கடை.
இது கிரவுண்ட் வாட்டர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் one of the hardcore terrain இந்த ஏரியா. ஆனால் இவ்வளோ இந்த ஏரியாவிலையும் நிறைய பாயிண்ட்டு தண்ணி உள்ள பாயிண்ட்டு உருவாக்கி கொடுத்துருக்கு. அந்த இண்டோர் ஸ்டேடியத்துக்கு வடக்க ஒரு வீட்டில் 380 அடிக்கெல்லாம் போரே போட முடியாத அளவுக்கு தண்ணி வந்துச்சு. அந்த இண்டோர் ஸ்டேடியத்துக்கு தெற்க ரெண்டு வீடு, அடுத்தடுத்த வீடு. ஒரு ஆள் மூணு போர் போட்டு ஃபெயிலியரான இடத்துல நாலாவதாக இந்த ஸ்கேன் தான் கண்டுபிடிச்சி இப்போ 48 அடியில் தண்ணி உருவாக்கி கொடுத்துச்சு. அதுக்கு அடுத்த பிளாட்லேயும் 50 அடிக்குள்ளே பாயிண்ட்டு தண்ணி கிடச்சிது. ஆனால் அங்கே பக்கத்தில் உள்ள வீடுகள் எங்கேயுமே தண்ணி கிடையாது. இங்கே இதே ஏரியாவிலையும் ஒரு 3 ஸ்கேன் பார்த்து ஒரு பிளாட்டில் ஒரு பாயிண்ட்டு பிடிச்சி கொடுத்தேன். அதுலேயும் வீடு கட்டி முடிச்சிட்டாங்க. ஸோ விஞ்ஞான முறைப்படி நிலத்தடி நீர் ஆய்வு பணி செஞ்சால் அது உள்ளது உள்ளபடியான ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடச்சிருது. இந்த ஏரியா கருங்கல் பாறை ஏரியா தான். ஆனாலும் கருங்கல் பாறைக்கெல்லாம் முறிஞ்சு இங்கே தண்ணி வரக்கூடிய வாய்ப்புள்ள இடமும் இருக்குது. 60 அடிக்குள்ளே தண்ணி வரக்கூடிய வாய்ப்புள்ள இடமும் இங்கே இருக்குது இந்த ஏரியாவில்.
இதில் கொடுத்துட்டீங்களா?
என்ன சொன்னீங்க?
ட்ரைனேஜ் ஓப்பன் பண்ணி 2 நாள் தான் ஆகும். முன்னாடி போட்டாங்க, இப்போ தான் ஓப்பன் பண்ணிடுறேன். தண்ணி போகுதுண்ணா
இருக்க வாய்ப்பில்லை.
வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்போ தான்.
ஏன்னா அங்கேயே அப்படி தான் நினச்சேன்.
ஆ ஓகே.
தண்ணி நிறைய வந்துட்டுன்னு சொன்னார். ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருந்துச்சு அது.
ம்
அது ஒரு சந்தேகம்தான், நான் சொல்லணும் இல்லையா?
கரெக்ட்.
அதாவது என்னுடைய நோக்கம் உள்ளது உள்ளபடி உணர்ந்து அதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறது.
ஓகே.
அது என்னுடைய ப்ளஸ்ஸு மைனஸு, அது சரியான ரிப்போர்ட்டாக இல்லையா?
ம்
ஏன்னா விஞ்ஞானமும் தவறாகும் சில இந்த காரணிகளால்.
விஷயங்களால். ஓகே.
ஏன்னா அது என்ன பண்ணுது, தரைக்கு கீழே உள்ள ஸ்கேன் பண்ணுது.
ம்
அது செயற்கையான சில இதை அது அப்சர்வ் பண்ணி தவறானது போட்டு கொடுக்குது.
காமிச்சிடுறேன்.
நம்ம 100 ராக்கெட்டு விட்டால் அதில் ஒரு 7-8 ராக்கெட்டு கடலில் விழுந்துருது இல்லையா? அதை மாதிரி தான்.
அதே மாதிரி தான்.
எந்த தொழிலையும் 100க்கு 100 சக்ஸஸுங்கிறதே கிடையாது. அது டாக்டராக இருக்கட்டும், அட்வொகேட்டாக இருக்கட்டும், வேறு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் எதுனாலும் சரி.
ஆ
ஆனால் விஞ்ஞானங்கிறது கண்டிப்பாக 90 to 97% success கொடுக்கும்.
இப்போ அது மாதிரி நம்ம அங்கே பார்த்தோம்ல, அதில் வந்து உங்களுக்கு 300 டு காட்டுது இல்லையா? இப்போ நம்ம அதுக்கு கீழே போட்டால் பாறை தான் இருக்காது, வேஸ்ட்டு. அப்போ போடணும்னு அவசியம் இல்லை.
நம்ம 950 அடிக்கு ஸ்கேன் பண்ணியிருக்கோம்.
நம்ம அதுக்கு கீழேன்னா அதுக்கு மேலே வேண்டாம், அதுக்கு மேலே தேவையில்லை.
அது அவ்வளோ நம்ம வீட்டுக்கு அவ்வளோ ஆழம் போடணும்னு தேவையில்லை.
நான் அதுக்குள்ளார சொல்கிறேன், தேவையில்லை. இல்லை இப்போ 300 அடி ஒரு பாயிண்ட், 700 அடி ஒரு பாயிண்ட் இருந்துச்சுன்னா அடுத்து போடுறதுல யூஸ் இருக்குது.
ஆமாம் ஆமாம். இது ஒரு கட்டிங் தான்.
இப்போ 300 அடி கீழே, ஆமாம், அது கீழே போக வேண்டாம்.
ஒரு கட்டிங் வந்து உங்களுக்கு சப்போஸ் 40-50 அடியிலேயே அது கட் ஆகிட்டுன்னு வைங்க, அதுக்கு கீழே நீங்கள் ஸ்டோரேஜுக்குன்னு போட்டு நிப்பாட்டிக்கணும்.
ஆ ஆ ஆ
அதுக்காக நம்ம 950 அடி பார்த்தோம் போடுவோம் அப்படின்னு போடக்கூடாது.
தேவையில்லை. இப்போ நீங்கள் சஜஸ்ட் பண்ணுறது அதுக்கு எவ்வளோ அடி போடலாம்?
மேக்ஸிமம் 350 அடி, 400 அடி போட்டுக்கலாம்.
350 போட்டுக்கலாம்.
ஏன்னா 400 அடி போட்டால் தான் உங்களுக்கு ஸ்டோரேஜ் வால்யூம் கிடைக்கும்.
ஆ ஓகே,
காலையில் மாலையில் ஒன் டைம் யூசேஜுக்கு டக்குன்னு பயன்படுத்த முடியும்.
பண்ண முடியும். ஓகே.
கேசிங் பைப் மட்டும் போய் இறக்கிறாதீங்க. மேலே உள்ள சீபேஜ் வாட்டரை அரெஸ்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா அது நமக்கு ரொம்ப முக்கியம்.
ஓ!
ஏன்னா மழைக்காலத்தில் உள்ள தண்ணியாவது சீபேஜ் வாட்டர் உள்ளே இறங்கும் இல்லையா?
மீனிங் அது. ஆமா. தண்ணி இறங்கணும். ஆமா, ஆமா, ஆமா.
ஒரு 30 அடிக்கெல்லாம் இங்கே கருங்கல் ஆரம்பிச்சிடும்.
ஓஹோ!
அவர் சொன்னார்ல, 350 வரைக்கும் ஒன்றுமே தண்ணியே இல்லைன்னார்ல.
ஆமா.
ஃபுல்லாக பாறை ஏரியா தான் அந்த ஏரியா.
ஓகே. அது கீழ தான் பிரேக் எதனா உண்டு. அதுவும் பிரேக் ஆனா உண்டு ஒரு இடத்துலயும்.
நமக்கு அதில் பிரேக்கு அருமையான பிரேக்கு காட்டுது.
ம்.
ஆனால் அந்த சேஃப்டி டேங்கோட எஃபெக்ட்டு தான் கண்டிப்பாக இருக்கும் மாதிரி படுது.
ம்.
அதே இது இங்கே வரட்டுமே, வந்துட்டால் நம்பி நம்ம போர் போட்டுற வேண்டியதான்.
ம். ம்.
அதே சலங்கை வரணும். ஸ்கேனில் உள்ள அடையாளம் கரெக்டாக அந்த இடத்துல வருது. இதுக்கு நேராக அந்த இது அண்டர் கிரவுண்டு ட்ரைனேஜ் சேம்பர் கிடக்கு. ஸோ 3 பாயிண்ட்டு 2 ஸ்கேனில் அமைஞ்சிருக்கு. ஆனால் 3மே சந்தேகத்துக்கு உட்பட்ட பாயிண்ட்டாக தான் இருக்குது. இவங்க அதிகப்படி 350 அடிக்குள்ளே இந்த ரிசல்ட்டு தெரியணும். ஒரு 50 அடி கீழே எதிர்பார்க்கலாம். 50 அடியிலிருந்து அதிகப்படி 350 அடிக்குள்ளே அது சக்ஸஸ் ஆகிட்டுன்னா அந்த பாயிண்ட்டு அந்த முதல் ஸ்கேனில் அந்த தென்கிழக்கு மூலையில் உள்ளது ஃபஸ்ட்டு போட பரிந்துரை. இது ரெண்டாவது சாய்ஸ். இதில் 3 பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். 3 பாயிண்ட்டுமே சந்தேகத்தின் நிழல் படுறது. இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. 2 பாயிண்ட் இருக்குது. 2 பாயிண்ட்டுக்கு அருகிலையும் 2 செப்டி டேங்க் இருக்குது. இது ரெண்டாவது ஸ்கேனில் மூணாவது பாயிண்ட்டு. இந்த பாயிண்ட்டுக்கு நேராக மேற்க அண்டர் கிரவுண்டு ட்ரைனேஜினுடைய சேம்பர் ஒன்று இருக்குது. ஸோ இந்த 3 பாயிண்ட்டுமே சந்தேகத்துக்கு இடமான பாயிண்ட்டுகள் தான். அதிகப்படியான ஆழம் 350 அடி வரைக்கும் போட்டு பார்க்கலாம்.